மத்தேயு 24:6, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. உலகத்தினுடைய முடிவுக்கு ஆண்டவருடைய இரண்டாவது வருகைக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற இன்னொரு அடையாளம், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உலக யுத்தம்னு ஒன்று உலக மனித வரலாற்றில் வந்ததே கிடையாது. 20வது நூற்றாண்டுல தான் முதல் உலகப்போர், 20வது நூற்றாண்டுல தான் ரெண்டாவது உலகப்போர் வந்திருக்கிறது. உலகத்தினுடைய பல நாடுகள் பங்கெடுத்து கோடிக்கணக்கானோர் மக்கள் அல்லது போர் வீரர்கள் இறந்து போன அந்த உலக போர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏறக்குறைய 6000 வருஷமா உலக போர் என்பது ஒன்று நடந்ததே கிடையாது. மனித வரலாற்றில் உலக போர்னு ஒன்று நடந்ததே கிடையாது 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும். 20ஆம் நூற்றாண்டுல தான் 2 உலக போர்கள் நடந்தது. யுத்தம் என்பது எப்போதும் அது நடக்கத்தான் செய்கிறது, எப்போதும் நடக்கிறது. அது முதல் யுத்தத்தை வேத புஸ்தகத்தில் பதிவு செய்யப்பட்ட முதல் யுத்தம் ஆதியாகமம் 14:2 இருக்கிறது. சோதோமிலே ஏற்பட்ட யுத்தம். கடைசியாக Bible ல சொல்லப்பட்டிருக்கிற யுத்தம் வெளிப்படுத்தல் 20:8 வருகிறது. சாத்தான் திரள் கூட்ட மக்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு ஆண்டவருக்கு எதிராக யுத்தம் பண்ணுவதற்கு முயற்சி செய்கிற காரியம். அதனால யுத்தம், சோதோம் கொமோராவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். பொல்லாதவர்களாயிருந்தார்கள் அந்த மக்கள், மகா பாவிகளாயிருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அங்கதான் முதல் Bible ல பதிவு செய்யப்பட்ட முதல் யுத்தம் சோதோம் கொமோராவில தான் நடந்தது. அதுல தான் லோத்து அகதியாக கொண்டு செல்லப்பட்டான். ஆபிரகாம் வந்து அவனை மீட்டான், யுத்தம் பண்ணி மீட்டான். ஆகவே யுத்தம் அதிகரிக்கும். யுத்தங்களை குறித்த செய்திகள், யுத்தம் ஒரு பக்கத்துல, யுத்தங்களை குறித்த செய்திகள், இன்னொரு யுத்தம் வரப்போகுது, இந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்கு யுத்தம் வரப்போகுது, அப்படி வரப்போகுது, அணுகுண்டு வீச போறாங்க, அதை வீச போறாங்க, இதை வீச போறாங்க என்று பலவிதமான செய்திகள் அல்லது புரளிகள் உலாவிக் கொண்டே இருக்கும். யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். முன்பெல்லாம் ஒரு செய்தி நமக்கு வர்றதுக்கு ரொம்ப தாமதமாகும். ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி இறந்தபோது அமெரிக்காவில் இறந்தார்.
ஐரோப்பாவுக்கு அந்த செய்தி வந்து சேர்வதற்கு ஒரு மாதமானது. அப்ரஹாம் லிங்கன் சுமார் 150 அல்லது 200 ஆண்டுகளுக்கு முன்பதாக வாழ்ந்தவர். அவர் இறந்த செய்தி அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவுக்கு ஒரு மாதம் கழிச்சு தான் வந்து சேர்ந்தது. ஆனா இன்று ட்ரம்பை ஒருத்தன் சுட்டான், அவருடைய காதை உரசிக்கிட்டு போச்சு, அடுத்த நொடி வந்துடுச்சு, வீடியோவே வந்துடுச்சு. அடுத்த நொடி உலகத்தின் எல்லா பகுதிகளுக்கும் அது பரவி விட்டது. அதனால செய்திகள், ஒரு செய்தி முன்பெல்லாம் ஒரு செய்தி வந்து சேர்றதுக்குள்ள அது பல வருஷம் ஆயிரும். ஆனா இப்ப அப்படி இல்லை, ஒரு நொடியில எல்லா செய்தியும் வந்துடுது. யுத்தங்களை குறித்த செய்தி வந்துகிட்டே இருக்கும். இவங்களும் அவங்களுக்கும் சண்டை வரப்போதான், இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் யுத்தம் வரப்போதான். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். முந்தின தியானத்துல வஞ்சிக்கிறத குறித்து சொல்லும்போது ஆண்டவர் சொன்னாரு, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஏமாறாதபடி, ஒருத்தனும் உங்களை ஏமாத்திராதபடி எச்சரிக்கையாயிருங்கள். அதான் வருகையின் நாட்களிலே, வருகையை நெருங்கி கொண்டிருக்கிற நாட்களிலே ஆண்டவர் சொல்வது, கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இப்போ பாருங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் யுத்தம் நடந்துட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு மேல யுத்தம் நடந்துட்டு இருக்கு. இந்த யுத்தம் நடந்து முடிந்த பாடு இல்லை. இப்போ F-16 விமானங்களும் கூட பயன்படுத்தப்படுவதற்கு அங்கே போய்விட்டது உக்ரைனுக்கு. சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு யுத்தம். அதுபோல காசாவுக்கும் இஸ்ரவேலுக்கும் அதை ஒரு விதத்துல யுத்தம் என்று சொல்லலாம், ஒரு விதத்துல அதை சிவில் வார்னு கூட சொல்லலாம். எப்படியோ அங்கே ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால நீங்க பார்த்தீங்கன்னா பல யுத்தங்களை குறித்து பலவிதமான புரளிகளும் கிளம்பி கொண்டிருக்கின்றன. அந்த யுத்தம் என்பது ஒரு தேசத்தின் மக்கள் அல்லது அந்த பகுதியின் மக்கள் பொல்லாதவர்களாய் மகா பாவிகளாய் இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் தான் முதல் யுத்தம் நடந்தது. கடைசி யுத்தம் நாம் வெளிப்படுத்தல் 20:8 அதை குறிப்பிட்டேனே, அது சாத்தானே நேரடியாய் வந்து அந்த யுத்தத்தை அவன் செய்வான். யுத்தம், முதல் யுத்தம் பாவத்தோடு நேரடி சம்பந்தப்பட்டது. கடைசி யுத்தம் சாத்தானோடு நேரடியாக சம்பந்தப்பட்டது.
யுத்தம் அதிகரிக்குதுன்னா என்ன அர்த்தம்? பாவம் அதிகரிக்கிறது என்ற அர்த்தம். யுத்தம் அதிகரிக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? சாத்தானுடைய கிரியைகள் அதிகரிக்கிறதுன்னு அர்த்தம். சாத்தான் ஏதோ நம்மளை ராத்திரி பயமுறுத்துவான், ராத்திரி அமுக்குவான், ராத்திரி கனவுல பயங்காட்டுவான். அந்த அளவோட சாத்தானை நம்ம அந்த அளவுல நம்ம சாத்தானை நினைக்க கூடாது. அவன் உலகளாவிய யுத்தம் பண்றதுக்கு மக்களையெல்லாம் திரட்டி ஆண்டவருக்கு விரோதமா யுத்தம் பண்றதுக்கே அவன் அதை கடைசி யுத்தத்துல அவன் அதை செய்ய போகிறான். யுத்தத்துல சாத்தானுடைய கிரியைகள் உண்டு. யுத்தத்துல பாவத்துக்கு நேரடி தொடர்பு உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வருகை நெருங்க நெருங்க பாவம் பெருகும். வருகை நெருங்க நெருங்க சாத்தானுடைய கிரியைகள் பெருகும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கோ அடைக்கலம் உண்டு. பாவத்திலிருந்தும் சாத்தானுடைய கிரியைகளிலிருந்தும் நாம் விடுவிக்கப்பட, தப்புவிக்கப்பட கிறிஸ்துவின் அடைக்கலம் உண்டு. ஆமென்.